சமூக ஆர்வலர் கூட்டமைப்பினுடைய தலைவர். பல்லடம் நகராட்சி மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றது. முகமூடி திருடரை எப்படி கண்டுபிடிக்க முடியாதோ அதே போல நகராட்சியினுடைய திட்டங்களையும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் பல்லடம் நகராட்சி கூட்டத்திற்கு பத்திரிகையாளர்களையும் தொலைக்காட்சி நிருபர்களையும் யாரையுமே அனுமதிப்பதில்லை. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு ஊழல் திட்டத்தை இப்போ அரங்கேற்றி இருக்கிறார்கள். எப்படி சென்னையிலே கூவத்தை சுத்தம் செய்வோம் என்று சொல்லி பல கோடி நூறு கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் செய்தார்களோ, பின்னால் அதில் முதலை இருக்கிறது என்று சொல்லி அந்த திட்டத்தை ரத்து செய்தார்களோ, அதே போல பல்லடத்தில் பாத்தீங்கன்னா பல்லடத்தில் இருக்கிற ஓடைகளை அங்கு இருக்கிற கழிவு நீர்களை சுத்தம் செய்க என்று சொல்லி அங்கிருந்து வடுவாளையம் கிராமத்திற்கு குழாய் மூலியமாக இந்த கழிவு நீர்களை கொண்டு சென்று அங்கே ஒரு பதினாறு பதினாறு கோடி ரூபாய் செலவிலே ஒரு திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள். அந்த வடுவாளையம் பகுதி மக்கள் ஒன்று சேர்ந்து சமீபத்தில் நடந்த கிராம சபை கூட்டத்திலே எங்க கிராமத்துக்கு அதை அனுமதிக்க மாட்டோம் என எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்நிலையிலே இந்த பதினாறு கோடி ரூபாய் பணம் விரயமாவதுதான் பல்லடம் நகராட்சியினுடைய திட்டமாக இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த எங்கள் பகுதியில் இருக்கிற பல்லடம் ஓடையை ஒட்டி இருக்கின்ற தென்னை மரங்கள், விவசாய பூமிகள், நிலத்தடி நீர் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் சூழ்நிலையை பல்லடம் நகராட்சி ஏற்படுத்தி இருக்கிறது.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.